வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் இருநூத்தி எண்பத்தி எட்டை பகுதி நூற்றி பதினேழாக அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற
பக்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே.
புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியில் கலக்க மற்ற நினையாதே.
புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியில் கலக்க மற்ற நினையாதே.
முற்பட தல துதித்து பிற்படைத்த கித்தமுற்று முற்கடை தவித்து நீத்த முழல்வேனை.
முற்பட தல துதித்து பிற்படைத்த கித்தியமுற்றி முற்கடைத்த வித்து நீத்த முழல்வேனை.
முட்டவிக்கடை பிறப்பினுட் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றன கழிப்பதொரு நாளே.
முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றன கழிப்பதொரு நாளே.
வெற்படைத்த கிப்பழை கிடப்புரைத்த
கற்பனை கிடப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வித்து தத்துவ முத்தமிழ் சலத்த சத்தம் வித்தரிக்கும் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே.
மெய்த்தகத்தனி பொறுப்பில் உறைவோனே.
கற்பக புனக்குரத்தி கச்சடத்த சித்திரமுற்ற கற்புர திருத்தனத்தில் அணைவோனே. கை தரக்க கொத்து கச்சினத்து வஜ்ரனுக்கமைத்த கை தொழுத்தரித்து விட்ட பெருமாளே. முக்தி சற்றன கழிப்பதொரு நாளே.
பெருமாளே முக்தி சற்றனை கழிப்ப உனாளே. ஆ ஆ ஆ.
மீண்டும் பகுதி நூற்றி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலன் கரோகரா.